ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா கார்டனில் எப்படி இருக்குது செடி எல்லாமே. ஸோ இதுதான் என்னோடய கார்டனை. ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே சிண்டர் மீடியா, அப்புறம் கொக்கோபிட் மீடியா இந்த மாதிரி திண்டு மேலே தூக்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி தளிரெல்லாம் வரும்போது, மொட்டெல்லாம் வரும்போது கருகுதுன்னு சொல்கிறீங்க. அதுக்கு மெயின் ரீசன் வந்து பூச்சி தான், இன்செக்ட்ஸ் தான். த்ரிப்ஸுங்கிற பூச்சி வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே சாப்பிட்ரும் அந்த நோட்ஸை. So weekly once insecticide spray பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ என்ன மருந்துன்னு கூட நேற்று கேட்டீங்க. ஸோ ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கேன், புதுசாக வந்திருக்கு உங்களுக்கு தெரியாது. ஸோ நிறைய இருக்குப்பா. கெம் இருக்குது, எக்ஸோடஸ் இருக்குது, நிம்பிசைடு இருக்குது, நிறைய விதமான மருந்துகள் கடையில் இருக்குது. ஸோ நமக்கு நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸோடஸ் எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. அதே மாதிரி நிம்பிசைடு, நீம் பேஸ்டு அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கொஞ்சம் சீப்பாக இருக்கும். நீங்கள் அக்ரி ஷாப்பில் கூட கேட்கலாம், த்ரிப்ஸுக்கு என்ன மருந்து அப்படின்னு கேட்டு. ஆர்கானிக்காகவும் இருக்குது, இன்ஆர்கானிக்காகவும் இருக்குது. கேட்டு வாங்கிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். மெயினாக ரோசஸ்க்கு த்ரிப்ஸும் மைட்ஸும் ரெண்டு தான் ரொம்ப முக்கியமாக வரும். வந்துச்சுன்னா உங்கள் செடியை வந்து ஃபுல்லாகவே சாப்பிட்ரும். அப்புறம் நீங்கள் எவ்வளோ கொடுத்து உரம் கொடுத்து வளர்த்தாலும் செடி வந்து கருகிக்கிட்டே போகும். ரெண்டாவது வாட்டர் மேனேஜ்மெண்ட், தண்ணி கரெக்டாக கொடுக்கணும். ஸோ இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிங்க, ஹியூமிக் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்க, எப்போ கொடுக்கணும் பாட்டட் பிளான்ஸுக்கு அப்படின்னு கேட்டிங்க. ஸோ சின்ன செடியில் ஆரம்பித்து அந்த செடி இருக்கிற வரைக்கும் லைஃப் லாங்காக வீக்லி ஒன்ஸ் இல்லை டென் டேஸ் ஒன்ஸ் வந்து ஹியூமிக் கட்டாயம் கொடுத்தாகணும். அதுதான் அதோட முதல் சாப்பாடுப்பா. ஸோ ஹியூமிக் வந்து வேர் வளர்ச்சிக்கு. ஸோ வேர் நல்லா இருந்தால் தான் செடி நல்லா வளரும். ஸோ மெயினாக வேரை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ அவ எப்பயுமே வந்து நான் இந்த கொக்கோபிட் சிண்டருக்கெல்லாம் வீக்லி ஒன்ஸ் கொடுக்குறேன். ஸோ சாயில் மீடியாக்கெல்லாம் நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கூட கொடுக்கலாம். காரணம், சாயில் மீடியாவில் நம்ம ஆர்கானிக் மேட்டர் நிறையா இருக்கும், அதுலேயே ஹியூமிக் இருக்கும். ஸோ நமக்கு வந்து கம்போஸ்ட் இதெல்லாம் கொடுக்குறோம், அதிலே ஹியூமிக் நிறையா இருக்கும். ஸோ ஹியூமிக் வேறு எதுவும் கிடையாது, டீகம்போஸ் ஆன மெட்டீரியல்லேருந்து எடுக்கிறது தான் ஹியூமிக்கு. ஸோ அதனால் நம்ம இந்த கொக்கோபிட் மீடியாவுக்கு எதுவுமே கொடுக்காதனால நம்ம ஹியூமிக் வீக்லி ஒன்ஸ் கொடுக்குறோம். ஸோ சாயில் மீடியாக்கெல்லாம் நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுத்தா போதும். ஸோ இப்படி தான்ப்பா நான் ரோசஸ் வளர்க்குறேன். அப்புறம் வினிகரை எப்படி கொடுக்கணும் இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டீங்க. ஒன் லிட்டர் வாட்டரில் two point five M L vinegar கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மழை காலத்தில் வினிகர் கொடுக்க வேண்டாம். ஏன் வினிகர் கொடுக்குறோம் அப்படின்னா அதை ஆசிடிக்காக மாற்றுறதுக்காக தான் வினிகர் கொடுக்குறோம். ஸோ மழை தண்ணியில் நிறைய ஆசிடிக் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப அசிடிக் ஆகிடும். ஸோ மழை காலத்தில் நமக்கு வினிகர் கொடுக்க தேவை இருக்காது. மழை தண்ணியே உங்கள் மீடியாவில் பட்டு பட்டு உங்களுக்கு வந்து அது அசிடிக்காக மாறிடும். மழையெல்லாம் நின்று நார்மலாக கண்டிஷன் இருக்கும்போது நம்ம வினிகர் கொடுக்கலாம். ஸோ வினிகர் இப்போ தேவையில்லை நம்ம செடிகளுக்கு. ஸோ இதெல்லாம் ஒன்று ஒன்றா நமக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம கரெக்டாக அந்த செடியை கரெக்டாக கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த மழையில் அந்த கொக்கோபிட் மீடியாவில் மழையில் ஃபுல்லாக வைக்கலாமான்னு கூட காலையில் கேட்டீங்க. அதோட க்ரோத்தெல்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டீங்க. ஸோ பெரிய செடியை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை, உங்களுக்கு வந்து மழையில் ஃபுல்லாகவே வைக்கலாம், அதை எடுத்து வைக்கணும்னு அவசியம் இருக்காது. புதுசாக இப்போ தான் பாட் பண்ண செடியை கொஞ்ச நாளைக்கு நீங்கள் மழையில் வைக்கக்கூடாது.
தண்ணி நிறைய ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அப்புறம் இஷ்யூஸ் வந்துடும். ஸோ இதெல்லாமே கொக்கோபீட் மீடியாவில் ஃபுல்லாகவே மழையில் தான் இருக்குது. இதை எடுத்து எடுத்து நம்ம வைக்க முடியாது. எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி உங்களுக்கு வந்து மீடியாவில் விழுகுதோ, நிறைய ஹோல்ஸ் கொடுத்துருக்கேன், வெளியில் போயிடும், ட்ரெயின் ஆகிடும் உங்களுக்கு செடியில். ஸோ அந்த மாதிரிலாம் ட்ரெயின் ஆகும்போது உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் வராது, பிரச்சனை வராது. ஸோ இப்படி தான் இந்த செடியெல்லாம் நான் சின்ன செடியாக இருந்து தான் வளர்த்தது. இவ்வளோ பெருசாக இருக்குது. போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணி வளர்த்தது. ஸோ இந்த ஒரு டிஏபி செடிக்கு வரலாம். இந்த ஒரு கொஸ்டின் சப்ஸ்கிரைபர் கேட்டீங்க, நான் ஒரு செடிக்கு வந்து ஆரம்பத்தில் நல்லா இருந்துச்சு, இப்போ வந்து பூ பூக்க மாட்டேங்குது, இலையோட சைஸ் சிறுசாக இருக்குன்னு என்னப்பா கொடுத்தீங்கன்னா டிஏபின்னு தான் சொன்னாங்க. ஸோ பாருங்கள், இந்த ரீசெண்டாக இந்த செடிக்கெல்லாம் நான் டிஏபி தான் கொடுத்தேன். ஏன் கொடுத்தேன் அப்படின்னா, இது எங்கள் அம்மா வீட்டுக்கு இந்த ஒரு அஞ்சு செடி கொடுக்க போகிறேன், பழைய செடி தான். ஸோ அவங்களுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது. ஸோ வேரெல்லாம் எடுத்துகிட்டு நான் மண் உமியில் தான் வச்சேன். சரி, இது பொட்டாசியம். இந்த பொட்டாசியம் வந்து பொட்டாசியம் மியூரேட் ஆஃப் பொட்டாசியம் சொல்லுவாங்க. இவ்வளோ தான் கொடுக்கணும். இவ்வளோ பெரிய செடிக்கே ரொம்ப கம்மியாக தான், ஒன் கிராம் அளவுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒன்ஸ் தான் இது. அதுவும் அந்த மொட்டு விடுற ஸ்டேஜில் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு தண்ணி ஊற்றிடணும். இதுதான் நர்சரிக்காரங்க செய்யக்கூடியது. இது ரெண்டு டிஏபியும் இந்த பொட்டாஷ் மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. இது ரொம்ப சீப்பு, கிலோவே ரொம்ப ಒಂದು நூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மொட்டு விடலை இந்த செடிக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது. நீங்கள் மொட்டு விடுற ஸ்டேஜில் மட்டும் இதை கொடுத்துட்டா போதும். அந்த பூ மொட்டு எல்லாம் பெருசு பெருசாக வந்துடும். அதுக்கப்புறம் கட் திருப்பி நெக்ஸ்ட்டு ஒரு ப்ரூனிங் நீங்கள் கொடுக்கும்போது ஒரு டிஏபி கொடுத்துட்டு பூ பூக்கிற ஸ்டேஜில் பொட்டாசியம் கொடுக்கலாம். இவ்வளோ தான் இந்த செடிக்கு, வேறு எதுவுமே நீங்கள் கொடுக்க தேவையில்லை. நம்ம இந்த டிஏபி கொடுக்குற செடிகளுக்கு ஹியூமிக்கு அது இதுன்னு எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட்டு டிஏபி பொட்டாசியம் பாட் பண்ணும்போது கொஞ்சம் தொழு உரம் கொடுத்து நீங்கள் பாட் பண்ணிட்டா போதும். சிம்பிளாக வளர்த்துட்டு போயிடலாம். அவ்வளோதான். இந்த செடிக்கு வேறு எந்த மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. இன்செக்டிசைட் மட்டும் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா மல் மைக்ரோ நியூட்ரியன்ட் ஸ்ப்ரே பண்ணலாம், அவ்வளோதான். அதை தவிர ஈஸி மெயின்டெனன்ஸ் டிஏபி கொடுத்து வளர்க்குறது. அப்புறம் ஆனால் என்னென்னா மண்ணோட தன்மை போயிடும். அதுதான் நீங்கள் பார்க்கணும். மண் டிஏபி இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப ஹெவி கெமிக்கல்ஸ் கொடுக்கும்போதும் மண்ணோட இது கொஞ்சம் போயிடும். ஸோ இதெல்லாம் நான் கொக்கோபிட்டில் என்பிகே கொடுத்து வளர்க்குறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்க்குறேன். குழந்தையிலேருந்து வளர்க்குறேன். பேபி பிளான்ட்ஸ், ஆன்லைன் ரோசஸை சின்னதுலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்க்குறேன். ஸோ ஏன் இதை மாதிரி வளர்க்குறோம் அப்படின்னா வேர் நல்லா விடும் உங்களுக்கு. இந்த மாதிரி செடிகளெல்லாம் வேர் நல்லா விடும். ஸோ இந்த செடியெல்லாம் மழையில் தான் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் ரீசெண்டாக நம்ம ஆன்லைன் ரோசஸை புஷ்பாஞ்சலி பிரணபில், கேஎஸ்ஜி, பிளான்ட் ரோஸ் வேர்ல்டெல்லாம் வாங்கின செடிங்க. ஸோ இந்த மாதிரி கொக்கோபிட் மீடியாவில் இப்போ நட்டின்னு ஒரு மாதம் கூட ஆகலை. இதை வந்து மழையில் வைக்கக்கூடாது. உங்களுக்கு தண்ணி பட்டுச்சுன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணி ஊறுச்சுன்னா அந்த வேர் அழுகல் வந்துடும். அதை நீங்கள் பார்த்துக்கிறோம். உங்களுக்கு தெரியணும் எந்த செடியை மழையில் வைக்கலாம், எந்த செடியை வைக்கக்கூடாதுன்னு. ஸோ இந்த செடியை நீங்கள் மழையில் வைக்கலாம். இந்த செடி இதுவும் கொக்கோபீட் மீடியாவில் தான் இருக்குது. காரணம் வந்து வேர் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மேலே வந்து இலை எவ்வளோ இலை இருக்குது. கண்டிப்பாக வேர் நிறையா இருக்கும். இலைக்கு தக்கன தான் இந்த நாலு இன்ச்சு தொட்டி தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த தொட்டியை கொண்டு போய் நீங்கள் மழையில் தாராளமாக வைக்கலாம், ஒன்றும் செய்யாது. இது வந்து ஒரு ஒரு ஒயிட் கலர் ரோஸு, நல்ல மரியா ஷிவருங்கிற ஒயிட் கலர் ஃப்ராக்ரன்ஸ் ரோஸு நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ இதெல்லாம் ஆன்லைன் ரோசஸ். ஸோ நமக்கு தெரிஞ்சிருக்கணும் எந்த செடியை வெயிலில் வைக்கணும், எந்த செடியை மழையில் வைக்கணும்னு. ஸோ இதெல்லாமே பழைய செடி, நான் வந்து மண்ணில் இருந்த செடி எல்லாத்தையுமே வேரை கழுவிட்டு நான் வந்து இப்போ ரீசெண்டாக கொக்கோ பீட்டில் பாட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு இந்த வீடியோ காமிக்கிறேன் எப்படி பாட் பண்ணேன்னு. நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டீங்க. ஸோ இப்படியெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வளர்க்க ஈஸியாக இருக்கும். ஆன்லைன் ரோசஸை புதுசாக வளர்க்குறவங்களுக்கு, பழக்கம் இல்லாதவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது உங்கள்கிட்ட இருக்க செடியை வேரை கழுவி கொக்கோபீட்டில் இந்த மாதிரி வச்சு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வளர்த்துருவீங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருந்து வளர்ந்த செடி தான் பாருங்கள் எவ்வளோ பூ பூக்குது. ஸோ கொக்கோபீட் மீடியாலாம் நல்லா பூ பூக்கும், வேர் ஈஸியாக போகும், உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும். உங்களுக்கு என்பிகே கொடுத்து வளர்க்கணும். Thank you friends.